2024ஆம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் போது தமிழ் மொழி மூலம் மாணவர்கள் சிலரின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக தீர்ப்பளித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் திகதி மினுவாங்கொடை அல் அமான் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் புவியியல் பரீட்சைக்கு தோற்றிய 14 மாணவர்களுக்கு புவியியல் பகுதியொன்று வினாத்தாள் மற்றும் அதற்கு தேவையான வரைபடங்கள் வழங்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக இலங்கை ஆசிரியர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் முறையிட்டுள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய பரீட்சை மேற்பார்வையாளர் RKPVS Alphonso வினாத்தாள் பொதிகளை சரியாக சரிபார்க்க தவறியதுடன் கவனக்குறைவாக செயற்பட்டமை தெரியவந்துள்ளது. அத்துடன் மேற்பார்வையாளர் அல்போன்சோவுக்கு தமிழ் பேசவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடியாது என்பது விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள சட்டத்தின் முன் அனைவரும் சமம் மற்றும் சமமான பாதுகாப்பு என்ற அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வினாத்தாள் கிடைக்காததால் இழந்த 50 புள்ளிகளுக்கு பதிலாக மாணவர்கள் புவியியல் பகுதி 2இல் பெற்ற புள்ளிகளின் அடிப்படையில் புள்ளிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் பரீட்சை மேற்பார்வைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் மாணவர்கள் பேசும் மொழியில் தேர்ச்சி பெற்றிருப்பதை உறுதி செய்ய ஒரு முறையான பொறிமுறையை பரீட்சை திணைக்களம் உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க மாணவர்களுக்கான அறிவுறுத்தல் ஆவணங்கள் மாணவர்களின் தாய்மொழியிலேயே வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சையாளர் ஆணையாளர் நாயகம் ஆகியோர் இந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தியது குறித்து முழுமையான அறிக்கையை எதிர்வரும் பிப்ரவரி 24ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.